Welcome friends. பதினேழு வயசான ஒரு பொண்ணு அவங்களோட உணர்ச்சிகளை அடக்க முடியாம அவங்க செஞ்ச ஒரு சின்ன தப்புனால அந்த ஃபேமிலிக்கே என்னாச்சு அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோவை எந்த ஒரு இடத்துலையுமே ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உண்மையிலேயே இந்த கேஸ்ல அப்படி என்னதான் நடந்திருக்கு அப்படிங்கிறத டீட்டெயிலாக தெரிஞ்சுக்க முடியும். அதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரு லைக் கொடுக்கலனா மறக்காம ஒரு லைக் கொடுத்துருங்க. சென்னையில குமார் அப்படிங்கிற ஒரு நபர் இருக்காரு. அவருடைய பொண்ணு பேர் தான் மீரா. மீரா பிளஸ் டூ முடிச்சுட்டு இப்போ பிகாம் படிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது தான் மீரா அப்படிங்கிற அந்த பதினேழு வயசு பொண்ணுக்கு ஒரு ஃப்ரெண்டு இருக்காங்க. அவங்க வீடு இருக்கிற பக்கத்து தெருவில் அவங்களுக்கு பிரியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃப்ரெண்ட் இருக்காங்க. பிளஸ் டூ வரையுமே அந்த பிரியா அப்படிங்கிற பொண்ணு கூட தான் சேர்ந்து படிச்சாங்க. இப்போ அடுத்ததாக என்ன காலேஜில் சேரலாம், என்ன படிக்கலாம்னு சொல்லிட்டு அவங்களோட டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. பிரியாவும் மீராவும் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டாக இருந்தாங்க. எந்த ஒரு டிசிஷன் எடுத்தாலும் இவங்க ரெண்டு பேரும் பேசி தான் முடிவு பண்ணுவாங்க. அடுத்தது என்ன பண்ணலாம், என்ன படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு முடிவு எடுத்தாலும் இவங்க ரெண்டு பேரும் பேசி தான் முடிவு எடுப்பாங்க. அந்த அளவுக்கு ரெண்டு பேரும் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டாக இருந்திருக்காங்க. அடிக்கடி பிரியா மீரா வீட்டுக்கு வருவாங்க. மீராவும் அடிக்கடி பிரியா வீட்டுக்கு போயிட்டு வந்திருக்காங்க. இதுதான் வழக்கமாக இருந்திருக்கு. ஃப்ரெண்டோட வீடு தான் அப்படின்னு சொல்லிட்டு பிரியாவோட வீட்டுக்கு அடிக்கடி மீரா போயிட்டு வந்திருக்காங்க. ஆனா மீரா அப்படி பிரியாவோட வீட்டுக்கு போயிட்டு வரும்போது தான் பிரச்சனைகளே ஆரம்பிச்சிருக்கு. மீரா எல்லாத்துக்கூடயும் ஈஸியா பழகக்கூடிய ஒரு கேரக்டரா இருந்திருக்காங்க. யாராவது கொஞ்சம் அன்பு காட்டுற மாதிரி மீரா கிட்ட பேசினா கூட உடனடியாக அவங்க கூட ஃப்ரெண்ட் ஆயிருவாங்க மீரா. அந்த அளவுக்கு நம்ம மேல கேர் பண்ற ஒருத்தருக்கு உண்மையான அன்பை திருப்பி கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி ஒரு கேரக்டரா தான் மீரா இருந்திருக்காங்க. அந்த மாதிரி டைம்ல தான் ஒரு நாள் பிரியாவோட வீட்டுக்கு மீரா போயிருக்காங்க. அப்படி போகும்போது அங்க பிரியா இல்ல. பிரியா வீட்டுல பிரியாவோட அம்மா, பிரியா அப்படின்னு சொல்லிட்டு யாருமே இல்ல. அவங்க வீட்டுல பிரியாவோட அப்பா மட்டும்தான் இருந்திருக்காரு. பிரியாவோட அப்பா பேரு சேகர். அவரு வந்து ஒரு சேல்ஸ்மேனா இருக்காங்க. ஹோல்சேலா நிறைய பொருட்களை வாங்கி விற்கிறது தான் அவரோட வேலை. அதனால பெருசா அவருக்கு வேலை அப்படிங்கிறது இல்லை. ஏதாவது பொருட்கள் ஹோல்சேலா வந்துச்சுன்னா அதை மட்டும் வெளியே போய் வித்துட்டு வருவாங்க. அதனால தான் அன்னைக்கு மீரா வீட்டுக்கு வரும்போது கூட சேகர் வீட்டுல இருந்திருக்காங்க. ஆனா பிரியாவும் அவங்க அம்மாவும் வீட்டுல இல்ல. சரி, தன்னோட ஃப்ரெண்டு வீட்டுல இல்ல அப்படின்னு சொல்லிட்டு உடனடியா கிளம்பியிருக்காங்க மீரா. ஆனா அங்கதான் சேகர் தன்னோட வேலையை காட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. எதுக்காக வந்தோடனே கிளம்புற அப்படின்னு சொல்லிட்டு மீரா கிட்ட கேட்டிருக்காங்க. அதுக்கு என்னோட ஃப்ரெண்டை பார்க்கலாம்னு வந்தேன், என்னோட ஃப்ரெண்டு இப்ப இல்ல, அதனால நான் திரும்பி போறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அப்ப சேகர், உன்னோட ஃப்ரெண்டு கிட்ட மட்டும்தான் பேசுவியா, எங்கள்கிட்ட எல்லாம் பேச மாட்டியான்னு சொல்லிட்டு கேட்டிருக்காரு. மீரா பிரியாவோட அப்பாவை எப்பவுமே அங்கிள் அங்கிள் தான் கூப்பிடுவாங்க. அதனால இந்த மாதிரி ஒரு கேள்வி கேட்டோம்னா அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லை அங்கிள்னு சொல்லிட்டு சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. அப்புறம் என்ன, ஃப்ரெண்டு இல்லைன்னா என்ன, என் கூட பேசு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல ஆரம்பிச்சிருக்காரு. இதுல இருந்து தான் அறுபது வயதான சேகரும் பதினேழு வயசான மீராவும் பேச ஆரம்பிக்கிறாங்க. இதுக்கப்புறம் அதே வீட்டுல கொஞ்ச நேரம் பேசிட்டு மீரா திரும்பவும் வீட்டுக்கு போயிடுறாங்க. வீட்டுக்கு போனதுக்கு அப்புறமும் மீராக்கு சேகர் போன் பண்ணியிருக்காங்க. தன்னுடைய பொண்ணு வயசு இருக்கிற ஒரு பொண்ணுகிட்ட அடிக்கடி ஃபோன் பண்ணி பேசியிருக்காரு சேகர். அதுவும் நல்ல விதமாலாம் இல்ல, எல்லாமே அவங்கள தவறான வழியில கொண்டு போற மாதிரி தான் பேச ஆரம்பிச்சிருக்காரு. கொஞ்சம் கொஞ்சமா மீரா கிட்ட பேசி பழக ஆரம்பிக்கிறாரு. இதுக்கப்புறம் மீரா பிரியாவை பார்க்க வீட்டுக்கு வரும்போதெல்லாம் இவரும் பேச ஆரம்பிச்சிருக்காரு. வீட்டுல பேசுனது பத்தாதுன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் போன்ல பேச ஆரம்பிச்சிருக்காங்க.
அதுக்கப்புறம் ஒரு கட்டத்துல நேர்ல மீட் பண்ணி ரெண்டு பேரும் ஒண்ணா சுத்த ஆரம்பிச்சிருக்காங்க. சேகர் அவரோட பைக் எடுத்துக்கிட்டு மீராவை எல்லா இடத்துக்கும் கூட்டிட்டு போயிருக்காரு. பார்க்கு, பீச்சு, தேட்டரு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் சுத்தாத இடமே இல்லை. அந்த மாதிரி சென்னையில எல்லா இடத்துலயுமே சுத்தி வந்திருக்காங்க. ஆனா பாக்குற எல்லாத்துக்குமே இவங்க அப்பா பொண்ணு மாதிரி தான் பழகுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சுக்கிட்டு இருந்திருக்காங்க. இதையே சேகர் அட்வான்டேஜா எடுத்துக்கிட்டு அந்த பொண்ணு கூட நெருங்கி பழக ஆரம்பிச்சிருக்காரு. ஒரு கட்டத்துல ஹோட்டல்ல ரூம் போட்டு ரெண்டு பேரும் தனிமையில இருக்கவும் ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் சேகர் மீராவை நிறைய போட்டோஸ் எடுத்திருக்காரு. அவங்க ரெண்டு பேரும் ஒண்ணா இருக்கும்போது இருக்கிற வீடியோ, போட்டோஸ் எல்லாமே அவரோட செல்போன்ல எடுத்து வச்சிருக்காரு. இந்த மாதிரி சேகர் இவங்க ரெண்டு பேரும் ஒண்ணா இருக்கும்போது இவர் போட்டோஸ், வீடியோஸ் எடுக்கிறாங்க அப்படிங்கிறது மீராக்கு தெரியாது. மீரா ஈஸியா பழகக்கூடிய ஒரு பொண்ணு அப்படிங்கிறதுனால பேசி பேசி அந்த பொண்ணை ஏமாத்த ஆரம்பிச்சிருக்காரு. மீரா கிட்ட யாராவது அன்பா பேசுனாங்கன்னா உடனடியா அவங்க மயங்கிருவாங்க. அந்த மாதிரி ஒரு பொண்ணை பேசி பேசி மயக்க ஆரம்பிச்சிருக்காரு. கொஞ்சம் கொஞ்சமா பேசி மயக்கி அந்த பொண்ணை தன்னோட வலையில வீழ்த்தியிருக்காரு. இதுக்கப்புறம் ஹோட்டல்ல ரூம் போட்டு ரெண்டு பேரும் அடிக்கடி ஒன்னா இருந்திருக்காங்க. மீராவோட வீட்லயும் பெருசா எந்த சந்தேகமும் வரல. ஏன்னா அடிக்கடி ஃப்ரெண்டை பாக்குறேன்னு சொல்லிட்டு தான் மீரா போறாங்க. அதனால மீரா பிரியாவை பாக்குறதுக்கு தான் அடிக்கடி போறான்னு சொல்லிட்டு அவங்க பெற்றோர்கள் நினைச்சுக்கிறாங்க. ஆனா பிரியாவை பாக்குற சாக்குல அவங்க அப்பா சேகர் கூட சுத்திட்டு இருந்திருக்காங்க மீரா. ஒரு கட்டத்துல இவங்க ரெண்டு பேர்த்தோட உறவு பயங்கரமான நெருக்கமான உறவா மாற ஆரம்பிக்குது. இதுக்கப்புறம் தான் இவங்க ரெண்டு பேத்துக்குள்ள ஏதோ தப்பா நடக்குதுன்னு சொல்லிட்டு மீராவோட ஃபேமிலிக்கு தெரியவே வந்திருக்கு. உடனடியா அறுபது வயசான ஒரு நபர் கூட பழகிட்டு இருக்காளேன்னு சொல்லிட்டு உடனடியா மீராவை எச்சரிக்கிறாங்க. மீராவை கண்டிக்கிறது மட்டும் இல்லாம உடனடியா மீராக்கு ஒரு மாப்பிள்ளையை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிடலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்றாங்க. அதன்படி உடனடியா மீராக்கு மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. பதினேழு வயசுல இருந்து இருபத்தி ரெண்டு வயசு வரையும் அஞ்சு வருஷமா சேகர் கூட பழகிட்டு இருந்திருக்காங்க. ஒன்னா அடிக்கடி ரூம்ல போயும் தங்கிட்டு இருந்திருக்காங்க. அஞ்சு வருஷம் கழிச்சு தான் இவங்க ரெண்டு பேரும் ஒரு தவறான உறவுல இருக்காங்க அப்படிங்கிறதே எல்லாத்துக்கும் தெரிய வந்திருக்கு. இதுக்கப்புறம் தான் அவங்க பெற்றோர்கள் மீராக்கு இருபத்தி ரெண்டு வயசு ஆயிருச்சு, உடனடியா கல்யாணம் பண்ணி வைக்கலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்றாங்க. அதுக்கு இன்னொரு காரணம் என்ன அப்படின்னா, சேகர் அப்படிங்கிற அறுபது வயசான ஒரு நபர் கூட, அதுவும் தன்னுடைய ஃப்ரெண்டோட அப்பா கூட தவறான உறவுல இருந்திருக்காங்க. இதெல்லாம் தெரிய வந்ததுக்கு அப்புறம் தான் உடனடியாக இவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலாம்னு சொல்லிட்டு அவங்க பெற்றோர்கள் முடிவு பண்றாங்க. அதன்படி மாப்பிள்ளையும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்பதான் மீராக்கு நம்ம பண்றது தப்பு அப்படிங்கிறதே புரிய வந்திருக்கு. இதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா சேகர் கூட பேசுறதை கட் பண்றாங்க. ஒரு கட்டத்துல கொஞ்சம் கொஞ்சமா கட் பண்ணி அதுக்கப்புறம் சேகர் கூட சுத்தமா பேசுறதே விட்டுட்டாங்க. இருந்தாலும் சேகர் மட்டும் இவங்களை விடுற மாதிரி தெரியவே இல்லை. ஒரு நாள் மீராவை தன்னோட வீட்டுக்கு கூப்பிட்டு மிரட்ட ஆரம்பிச்சிருக்காரு. நீ மட்டும் என் கூட பேசாம போன அப்படின்னா நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா இருக்கும்போது எடுத்த போட்டோஸ், வீடியோஸ் எல்லாத்தையுமே நான் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணிடுவேன். உன்னை கல்யாணம் பண்றவன் உங்க அம்மா அப்பாட்டையே இந்த வீடியோவை போட்டு காட்டுவேன்னு சொல்லிட்டு மிரட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. நம்ம ரெண்டு பேரும் மட்டும்தான் நெருக்கமா இருக்கணும், என்ன தவிர யாருமே உன்னை தொடக்கூடாதுன்னு சொல்லிட்டு மிரட்ட ஆரம்பிச்சிருக்காரு. மீராவும் உங்களுக்கு அறுபது வயசு ஆகுது, எனக்கு இருபத்தி ரெண்டு வயசு ஆகுதுன்னு சொல்லிட்டு எவ்வளவோ எடுத்து சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் சேகரோட காதுல இது எதுவுமே விழல. சேகர் இன்னொரு விஷயத்தையும் மீரா கிட்ட சொல்லியிருக்காங்க. இதை கேட்டோன்னே மீரா ஆடி போயிருக்காங்க. சேகர் மீனாவை இரண்டாவதா திருமணம் பண்ணிக்கிறதா சொல்லியிருக்காரு. அறுபது வயசுல இருபத்தி ரெண்டு வயசு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறதா சொல்லியிருக்காங்க. அறுபது வயசான சேகர் இரண்டாவதா இந்த இருபத்தி ரெண்டு வயசு பொண்ணு மீராவை கல்யாணம் பண்ணிக்கிறதா சொல்லியிருக்காங்க. இதை கேட்டோன்னே மீரா ஆடி போயிட்டாங்க. எப்படி நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்க முடியும்னு சொல்லிட்டு கேட்க ஆரம்பிக்கிறாங்க. இருந்தாலும் சேகர் இது எதையுமே விடுற மாதிரி தெரியல.
உன்னை கல்யாணம் பண்ணா அது நானா தான் இருக்கணும். கண்டிப்பா நான் தான் உன்னை கல்யாணம் பண்ணுவேன். அப்படி ஒரு வேளை நீ என்னை கல்யாணம் பண்ணல அப்படின்னா நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கும்போது எடுத்த ஃபோட்டோஸை எல்லாமே நான் வெளியில விட்டுருவேன். அதனால நீ முன்ன இருந்ததை விட இப்போ நீ என் கூட இன்னும் நெருக்கமாக இருக்கணும்னு சொல்லிட்டு மிரட்ட ஆரம்பிச்சிருக்காரு. மீராக்கு இவர் கூட இருக்கிற ரிலேஷன்ஷிப்ல இருந்து எப்படியாவது வெளியே வந்துடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கு. இருந்தாலும் ஏதோ காரணத்தினால இவர் சொல்றதை எதையுமே அவங்களால தட்ட முடியல. இந்த ஒரு தப்பான ரிலேஷன்ஷிப்ல இருந்து அவங்களால வெளியே வர முடியல. அது மட்டும் இல்லாம மீரா என்ன கேட்டாலும் வாங்கி கொடுத்துருக்காரு. மீரா எதை கேட்டாலும் உடனடியாக பைக்ல கூட்டிட்டு போய் வாங்கி கொடுத்துருக்காரு சேகர். இந்த மாதிரி மீரா மேல ரொம்ப அன்பா இருந்திருக்காரு. ஆனா சேகர் இப்ப மீராவை மிரட்டி வற்புறுத்துறாங்க. மீரா நமக்குள்ள இவ்வளவு ஏஜ் டிஃபரெண்ட் இருக்குன்னு சொல்லிட்டு சேகர் கிட்ட சொல்றாங்க. ஆனாலும் சேகர் நான் உன்னை கல்யாணம் பண்ணியே தீருவேன்னு சொல்லிட்டு சொல்ல ஆரம்பிச்சிருக்காரு. இதுக்கு மேல இதுல இருந்து வெளியே வரதுக்கு மீராக்கு வேற வழியே இல்லை. சேகரை போட்டு தள்ளிடணும்னு சொல்லிட்டு முடிவு பண்றாங்க மீரா. நம்மள நல்லா யூஸ் பண்ணிட்டு இப்ப நம்மளே மிரட்டுறானே அப்படின்னு சொல்லிட்டு அவனை போட்டு தள்ளிடலாம். அவனை போட்டு தள்ளினா மட்டும்தான் இந்த ரிலேஷன்ஷிப்ல இருந்து வெளியே வர முடியும்னு சொல்லிட்டு மீரா நினைக்க ஆரம்பிக்கிறாங்க. அதன்படி ஒரு சரியான நாளை பார்த்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க மீரா. அப்பதான் ரெண்டாயிரத்தி இருபதுல ஜனவரி மாசம் போல சேகருக்கு பர்த்டே வந்திருக்கு. சேகரும் அந்த பர்த்டேவை கொண்டாடி இருக்காரு. அப்ப மீரா சேகருக்கு கால் பண்ணி விஷ் பண்றாங்க. இன்னைக்கு உங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் கிஃப்ட் இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. நேர்ல மீட் பண்ணும்போது அந்த ஸ்பெஷல் கிஃப்ட்டை உங்களுக்கு கொடுக்குறேன், உடனடியாக கிளம்பி வாங்கன்னு சொல்லி சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. இதுக்கப்புறம் சேகர் பைக் எடுத்துட்டு மீராவை கூட்டிக்கிட்டு சுத்த ஆரம்பிச்சிருக்காங்க. சென்னையில இருக்க பார்க்கு, பீச்சு, தேட்டர் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் அன்னைக்கு ஃபுல்லா சுத்துறாங்க. எல்லா இடத்துக்கும் போய் என்ஜாய் பண்றாங்க. அவங்க பிடிச்சது எல்லாமே வாங்கி சாப்பிட்றாங்க. ரெண்டு பேரும் ஜாலியா அன்னைக்கு ஃபுல்லா சுத்திட்டு ஈவினிங் போல வீட்டுக்கு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு சேகர் சொல்றாங்க. அப்படி அவங்க சுத்தியெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு போகும்போது சேகர், எனக்கு ஒரு கிஃப்ட் வச்சிருக்கேன்னு சொன்னியே, அது எங்க? கிஃப்ட் ஏன் இன்ன வரையும் கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காரு. அதுக்கு மீரா, இது ஒரு ஸ்பெஷல் கிஃப்ட், நீங்க கண்ணை மூடுங்க நான் உங்களுக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இதை கேட்ட ஆனந்தத்துல சேகரும் கண்ணை மூடியிருக்காங்க. கண்ணை மூடின அடுத்த செகண்டே ஒரு ஃபெவிக்விக் எடுத்து அவங்க மூஞ்சி ஃபுல்லா தடவி விட்டுருக்காங்க. மூஞ்சி மட்டும் இல்லாம வாயிலையும் கொஞ்சம் ஊத்தி விட்டாங்க. அதுக்கப்புறம் சேகர்னால கண்ணையும் திறக்க முடியல, வாயையும் திறக்க முடியல. உடனடியாக அவங்க மறைச்சு வச்சிருந்த கத்தி எடுத்து சேகரோட கழுத்திலேயே குத்திருக்காங்க. அதுலேயே அதிகப்படியான ரத்தம் வெளியேறி சேகர் அதே இடத்துல துடிதுடிச்சு தன்னோட உயிரை விட்டுருக்காங்க. இது ஒரு பப்ளிக்கான இடத்துல நடந்ததுனால மீரா தான் சேகரை கொலை பண்ணாங்க அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரிய வந்துருச்சு. அதுக்கப்புறம் போலீஸ் மீராவை கைது பண்றாங்க. உடனடியாக போலீஸ் மீராவை கைது பண்றாங்க. கைது பண்ணி எதனால அவரை கொலை பண்ணீங்கன்னு சொல்லிட்டு விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்பதான் மீரா இவங்களுக்குள்ள இருக்கிற பழக்கத்தை சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. நாங்க ரெண்டு பேரும் ஒரு தவறான உறவுல இருந்தோம். அதுல இருந்து நான் வெளியே வரணும் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவோ முயற்சி பண்ணேன். ஆனா என்னோட ஃப்ரெண்டோட அப்பா என்னை அஞ்சு வருஷமா ஏமாத்தி என்னை சீரழிச்சிருக்காங்க. எனக்கு கல்யாண ஏற்பாடு எங்க அப்பா அம்மா பண்ணா கூட நீ என்னதான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு என்னை மிரட்ட ஆரம்பிச்சாங்க. இதனால வேற வழி இல்லாம தான் அவரை கொலை பண்ண வேண்டியதா போயிருச்சுன்னு சொல்லிட்டு போலீஸ் கிட்ட கன்ஃபஸ் பண்ணியிருக்காங்க. இதுக்கப்புறம் மீராவை கைது பண்ணி சிறையில் அடைக்கிறாங்க. கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் ஜெயிலில் இருந்துட்டு அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு ஏப்ரல் போல வெளியே வந்துடுறாங்க. கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் ஜெயிலில் இருந்துட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு ஏப்ரல் மாதம் போல வெளியே வந்துடுறாங்க. ஆனா வெளியே வந்ததுக்கு அப்புறம் தான் மீராவோட வாழ்க்கையில இன்னுமே பல பிரச்சனைகள் வர ஆரம்பிச்சிருக்கு. மீரா வெளியே வந்ததுக்கு அப்புறம் அவங்க அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை. அவருக்கு மஞ்சள் காமாலை அதிகமாயிருச்சு, கல்லீரல் செயலிழந்து போயிருச்சு. அது மட்டும் இல்லாம மீராவோட அப்பாவுக்கு இதயத்துல ஓட்டை இருக்கிறதாவும் டாக்டர் சொல்றாங்க. உடனடியா மீரா அவங்க அப்பாவை ஹாஸ்பிட்டல்ல சேர்த்துறாங்க.
ஹாஸ்பிட்டலில் சேர்த்து ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் அவரோட உடல்நிலை ரொம்ப ரொம்ப மோசமாயிட்டே போயிட்டு இருக்கு. ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருந்தாலும் அவரோட உடல்நிலையில எந்தவித முன்னேற்றமும் இல்லை. அதனால மீரா ஒரு முடிவு பண்றாங்க. தன்னோட உடம்புல இருக்க உடல் உறுப்புகளை தன்னோட அப்பாவுக்கு கொடுத்துடலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்றாங்க. அதனால மீரா தன்னோட உயிரை தானே எடுத்துக்கிறாங்க. தன்னோட உடல் உறுப்புகளை தன்னோட அப்பாவுக்கு எடுத்து வைக்கணும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக தன்னோட உயிரை தானே எடுத்துக்கிட்டாங்க மீரா. மீராவோட அப்பா மெடிக்கல் வச்சிருக்காங்க. அந்த மெடிக்கல்ல இருந்து தான் இவங்களுக்கு வருமானம் வந்துகிட்டு இருந்துச்சு. ஆனா இப்ப அப்பா உடம்பு சரியில்லாம படுத்த படுக்கை ஆயிட்டாங்க. இதனால அவரை காப்பாத்துறதுக்கு ஒரே வழியா தன்னோட உயிரை தானே எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்காங்க. அதன்படி மீரா ஒரு லெட்டர் எழுதி வச்சதுக்கு அப்புறம் அவங்க உயிரை தானே எடுத்துக்கிட்டு இறந்து போயிடுறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு ஏப்ரல் இருபத்தொன்னாம் தேதி இறந்து போயிடுறாங்க மீரா. அந்த லெட்டர்ல மீரா என்ன எழுதியிருக்காங்க அப்படின்னா, என்னோட உடல் உறுப்புகளை எடுத்து எங்க அப்பாவுக்கு வச்சிருங்க. என்னோட கல்லீரல், இதயம் இது எல்லாத்தையுமே எங்க அப்பாவுக்கு கொடுத்துருங்க. அப்பா கண்டிப்பா உன்னை நான் காப்பாத்துவேன். என்னோட உயிரை கொடுத்தாவது உன்னை காப்பாத்துவேன்னு சொல்லிட்டு அந்த லெட்டர்ல எழுதியிருக்காங்க. கூடவே இந்த மாதிரி ஒரு அப்பா அம்மா கிடைச்சதுக்கு நான் ரொம்பவே புண்ணியம் பண்ணியிருக்கணும். அடுத்த ஜென்மம்னு ஒன்று இருந்தா கூட நீங்க ரெண்டு பேரும் தான் எனக்கு அப்பா அம்மாவா வரணும்னு சொல்லிட்டு எழுதியிருக்காங்க. நான் குற்றவாளியா இருந்தாலும் சரி, நிரபராதியா இருந்தாலும் சரி, அதை பத்தி நீங்க கவலைப்பட வேண்டாம். ஏன்னா அதை பத்தி நீங்க கவலைப்படுறதுக்கு நான் இப்போ உயிரோட இருக்க மாட்டேன். தயவு செஞ்சு அப்பாவும் அம்மாவும் என்னை மன்னிச்சிருங்கன்னு சொல்லிட்டு ஒரு லெட்டர் எழுதி வச்சதுக்கு அப்புறம் அவங்க உயிரை தானே எடுத்துக்கிட்டு இறந்து போயிடுறாங்க. ஆனா இறந்து போன ஒருத்தரோட உடல்ல இருந்து கண்ணை மட்டும்தான் இன்னொருத்தருக்கு எடுத்து வைக்க முடியும். ஆனா மத்த உடல் உறுப்புகளை இறந்ததுக்கு அப்புறம் ஒருத்தரோட உடல்ல இருந்து இன்னொருத்தருக்கு வைக்க முடியாது அப்படிங்கிறது டாக்டரோட விதி. இதனால மீரா அவங்க அப்பாக்காக தன்னோட உயிரை விட்டிருந்தாலும் அவங்களோட உடல் உறுப்புகளை எதையுமே அவங்க அப்பாவுக்கு எடுத்து வைக்க முடியல. உயிரோட இருக்கும்போது மட்டும்தான் ஒருத்தரோட ஆர்கன்ஸை இன்னொருத்தருக்கு எடுத்து வைக்க முடியும். இறந்து போன ஒரு நபரோட உடல்ல இருந்து கண்ணை தவிர வேற எந்த உறுப்பையும் எடுத்து வைக்க முடியாது. இது தெரியாத மீரா தன்னோட உயிரை தானே எடுத்துக்கிட்டு இறந்து போயிருக்காங்க. இதுக்கப்புறம் கொஞ்ச நாள்ல அவங்க அப்பாவும் இறந்து போயிடுறாங்க. பொண்ணுக்காக நிறைய அப்பா உயிரை விட்டுருக்காங்க. அது மாதிரி அப்பாக்காக உயிரை விட்டுருக்காங்க மீரா. மீரா ஆரம்பத்துல தப்பு பண்றதுக்கு காரணம் யார் அப்படின்னா அந்த அறுபது வயசான அவங்க ஃப்ரெண்டோட அப்பா மட்டும்தான். அவரு தான் மீரா கூட பேசி பேசி அவங்கள செடியூஸ் பண்ணி தவறான ஒரு உறவுக்கு கூட்டிட்டு போயிருக்காங்க. அதுக்கப்புறம் மீராவோட வாழ்க்கை எங்கெங்கேயோ திசை மாறி போயிருச்சு. அவங்களோட தவறான ஒரு ரிலேஷன்ஷிப் அவங்களோட இருபத்தி ரெண்டாவது வயசுலயே அவங்களோட உயிரை பறிச்சிருச்சு. இந்த ஒரு கேஸை பத்தி உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இதே மாதிரி இன்னொரு கிரைம் கேஸோட உங்களை வந்து சந்திக்கிறேன். மறக்காம வீடியோவை லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. Thank you.